Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி உடலுக்கு அவசியம் ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். எலும்புகளை ஆரோக்கியமாக வைக்கவும் நம் உடல் கால்சியம் சத்தை உறிஞ்சவும் விட்டமின் டி அவசியமாகிறது. எலும்புகளின் ஆரோக்கியம், தசை செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துதல், மனநிலையை மேம்படுத்துதல் போன்ற உடல் செயல்பாடுகளுக்கு நமக்கு விட்டமின் டி தேவைப்படுகிறது. சூரிய ஒளி இல்லாத காரணத்தாலோ அல்லது தவறான உணவு முறையாலோ கூட உடலுக்கு தேவையான விட்டமின்கள் கிடைக்காமல் போனாலும் விட்டமின் டி குறைபாடு ஏற்படலாம். குளிர்காலத்தில் சூரிய ஒளி குறைவாக இருக்கும். இந்த சமயங்களில் விட்டமின் டியை எப்படி எதன் மூலம் பெறலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சருமத்தின் மீது சூரிய ஒளி படும்போது அதில் இருக்கும் புற ஊதா கதிர்களை கொண்டு விட்டமின் டி உற்பத்தி செய்யப்படுகிறது. உடலில் விட்டமின் டி குறைந்தால் எலும்பின் அடர்த்தி குறைந்து எளிதில் எலும்பு முறிவு ஏற்படும் அபாயம் உண்டு. விட்டமின் டி குறைபாட்டால் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் பெரிதும் பாதிக்கப்படும். எலும்பின் அடர்த்தி குறைந்து எளிதில் எலும்பு முறிவு ஏற்பட வழிவகுக்கும். காளான், அதாவது சைவ உணவுகளில் அதிக அளவில் விட்டமின் டி நிறைந்த ஒரே உணவு காளான் தான். கடல் உணவுகளில் ஒமேகா த்ரீ அதிக அளவில் இருப்பது போல விட்டமின் டியும் நிறைந்துள்ளது. குறிப்பாக சால்மன் மற்றும் மத்தி மீன் வகைகளில், முட்டையின் மஞ்சள் கருவிலுமே விட்டமின் டி அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளில் விட்டமின் டிக்கு ஆரஞ்சு ஜூஸையே அதிக அளவில் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸில் கிட்டத்தட்ட நூறு யூனிட் அளவுகள் விட்டமின் டியை பெற முடியும். பசும்பால், பாதாம் பால், சோயா பால், அதாவது பாதாம் பால், சோயா பால், பசும்பாலில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களும் விட்டமின் டியும் ஓரளவு பெற முடியும். ஓட்ஸ் மற்றும் செரல் வகைகளில் நார்ச்சத்துக்களுடன் விட்டமின் டியும் நிறைந்துள்ளது. ஓட் மில்லில் கிட்டத்தட்ட நூறு யூனிட் அளவு விட்டமின் டி கிடைக்கும். சைவ உணவு சாப்பிடுபவர்கள் மீன் சாப்பிட முடியாது. இவர்கள் காட் லீவர் ஆயில் எடுத்துக்கொள்ளலாம். இவை மாத்திரைகளாகவும் கிடைக்கிறது. இதை தவிர செறிவூட்டப்பட்ட தானியங்கள், பாதாம் பருப்பு வகைகள், சீஸ் வகைகளிலுமே விட்டமின் டி உள்ளது. மேலும் கீரைகள், வெண்டைக்காய், கேரட், பிரக்கோலி, தயிர் ஆகியவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.